கடைசி ஹாஃப் டைம் வரைக்கும் tamil thalaivas மேட்ச்சில் இருந்தோம். ஒரு ஒரு நூலில் வந்து இந்த மேட்ச் தவற விட்டுருக்கோம். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டீமு ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு தான் இது. இந்த ரெண்டு பேர் பொசிஷனில் வந்து கொஞ்சம் யோசிக்காமல் விளாண்டுட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்த மேட்ச்சு இதை சரி பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
நேத்திய மேட்சாக இருந்தாலும் சரி, இன்னைய மேட்சாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ஹாஃப் டைம் வரைக்கும் நம்ம ஒரு வின்னிங் பொசிஷனில் இருக்கோம். அந்த அட்வான்டேஜை வந்து எங்கே தவற விடுறோம், என்ன தப்பு நடக்குது?
போன மேட்ச்சு டிஃபென்ஸு தவற விட்டோம்னு நினைக்கிறேன். இந்த மேட்ச்சு டிஃபென்ஸ் ரொம்ப சாலிடாக இருந்துச்சு. நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டு அஃபென்ஸு ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் தான். அந்த ரெண்டு பேர் பொசிஷனில் யோசிச்சு விளாண்டுருந்தா மேட்ச்சு நம்ம பக்கம் வைப்போம், நம்ம ஜெயிச்சிருக்கலாம். மேட்ச் ஒன் சைடாக போயிருக்கும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த மேட்ச்சு நெக்ஸ்ட் மேட்ச்சு வின் பண்ணலாம்.
ஓகே, இப்போ ஒரு பாயிண்டில் இந்த மேட்ச் தவற விட்டுருக்கோம். இதுலேருந்து மீண்டு வர்றது அப்படின்றது எவ்வளோ சேலஞ்சிங்கான விஷயம்?
இல்லை இப்போ
ஏன்னா பிளேயர்ஸ் எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்கும், கையில் இருந்த மேட்சை விட்டுட்டோமேன்னு.
ஆமாம், ரொம்ப வருத்தப்பட்டு தான் இருந்தாங்க. இப்போ டீம் டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருந்துச்சு. It's okay, பரவாயில்ல. மேட்ச் தோக்க தோக்க தான் மே இதாகும். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்னும் மேட்ச் இருக்குது. அதனால் கண்டிப்பாக டீம் கோஆர்டினேஷனோட ஜெயிப்போம். கண்டிப்பாக
ஓகே, சென்னை ஃபேன்ஸ் எல்லாருமே எல்லா மேட்சும் வந்துகிட்டு இருக்காங்க உங்களை சியர் பண்ணுறதுக்காக. சென்னை ஃபேன்ஸ்க்கு என்ன சொல்கிறீங்க? இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குது, சென்னை மண்ணில் என்ன பண்ண போகிறீங்க?
கண்டிப்பாக எங் எங்களோட இதை கொடுப்போம். விடாமல் ஃபேன்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு மேட்சும் கண்டிப்பாக ஜெயிக்கணும். ஜெயிச்சு ஜெயிச்சு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கடைசி ஹாஃப் டைம் வரைக்கும் tamil thalaivas மேட்ச்சில் இருந்தோம். ஒரு ஒரு நூலில் வந்து இந்த மேட்ச் தவற விட்டுருக்கோம். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டீமு ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு தான் இது. இந்த ரெண்டு பேர் பொசிஷனில் வந்து கொஞ்சம் யோசிக்காமல் விளாண்டுட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்த மேட்ச்சு இதை சரி பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன்.
நேத்திய மேட்சாக இருந்தாலும் சரி, இன்னைய மேட்சாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ஹாஃப் டைம் வரைக்கும் நம்ம ஒரு வின்னிங் பொசிஷனில் இருக்கோம். அந்த அட்வான்டேஜை வந்து எங்கே தவற விடுறோம், என்ன தப்பு நடக்குது?
போன மேட்ச்சு டிஃபென்ஸு தவற விட்டோம்னு நினைக்கிறேன். இந்த மேட்ச்சு டிஃபென்ஸ் ரொம்ப சாலிடாக இருந்துச்சு. நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டு அஃபென்ஸு ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் தான். அந்த ரெண்டு பேர் பொசிஷனில் யோசிச்சு விளாண்டுருந்தா மேட்ச்சு நம்ம பக்கம் வைப்போம், நம்ம ஜெயிச்சிருக்கலாம். மேட்ச் ஒன் சைடாக போயிருக்கும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த மேட்ச்சு நெக்ஸ்ட் மேட்ச்சு வின் பண்ணலாம்.
ஓகே, இப்போ ஒரு பாயிண்டில் இந்த மேட்ச் தவற விட்டுருக்கோம். இதுலேருந்து மீண்டு வர்றது அப்படின்றது எவ்வளோ சேலஞ்சிங்கான விஷயம்?
இல்லை இப்போ
ஏன்னா பிளேயர்ஸ் எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்கும், கையில் இருந்த மேட்சை விட்டுட்டோமேன்னு.
ஆமாம், ரொம்ப வருத்தப்பட்டு தான் இருந்தாங்க. இப்போ டீம் டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருந்துச்சு. It's okay, பரவாயில்ல. மேட்ச்சு தோக்க தோக்க தான் மே இதாகும். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்னும் மேட்ச் இருக்குது. அதனால் கண்டிப்பாக டீம் கோஆர்டினேஷனோட ஜெயிப்போம். கண்டிப்பாக
ஓகே, சென்னை ஃபேன்ஸ் எல்லாருமே எல்லா மேட்சும் வந்துகிட்டு இருக்காங்க உங்களை சியர் பண்ணுறதுக்காக. சென்னை ஃபேன்ஸ்க்கு என்ன சொல்கிறீங்க? இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குது, சென்னை மண்ணில் என்ன பண்ண போகிறீங்க?
கண்டிப்பாக எங் எங்களோட இதை கொடுப்போம். விடாமல் ஃபேன்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு மேட்சும் கண்டிப்பாக ஜெயிக்கணும். ஜெயிச்சு ஜெயிச்சு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.